Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். May 18 ஈழத்தமிழர்கள் 5 லட்சம் பேர், இந்திய இளைஞர்கள் 5 கோடி பேருக்கு சமமான 50,000 இளைஞர்கள் போராளிகளாக கொல்லப்பட்ட தினம் இந்த May 18 2009. உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய நாள் இது. 12 வயது பாலகன் பாலச்சந்திரனை காப்பாற்ற முடியாத உலகத்திலே 10 கோடி தமிழன் வாழ்கிறான். இந்த இனத்தினுடைய அடையாளமான மேதகு பிரபாகரனுடைய குடும்பத்தில் மிஞ்சி இருந்த 12 வயது பாலகனை கூட காப்பாற்ற வக்கில்லாத இந்த தமிழன் அரசியல் இல்லாமல், அவனுக்கு கல்வி இல்லாமல், அரசியல் அதிகாரம் இல்லாமல் இவன் ஒரு பக்கம் அஞ்சி வாழ்கிறான் என்று அம்பலப்படுத்தப்பட்ட நாள்தான் May 18. இந்திய பார்ப்பனியம், இலங்கை பௌத்தம், தமிழக திராவிடம் மூன்றும் கைகோர்த்து முள்ளிவாய்க்காலில் கதற கதற 1.5 லட்சம் மக்கள் உயிருக்கு பயந்து பதுங்கு குழிகளிலே ஒளிந்த பொழுது அவர்களை உயிரோடு சமாதி செய்த நாள் இந்த May 18 நாள். 2 கோடி குண்டுகளை பயன்படுத்தி இருக்கிறான் இந்த சிங்களம், திராவிடம், ஆரியம் மூன்றும் தமிழர்களை கொன்றொழிப்பதற்கு சாதாரண துப்பாக்கி ரவையிலிருந்து கொத்து குண்டு வரை நீங்க அத்தனை உலகத்திலே தடை செய்யப்பட்ட அத்தனை குண்டுகளையும் ஆயுதங்களையும் 2 கோடி துப்பாக்கி ரவை உட்பட பயன்படுத்தி இருக்கிறான் என்று ஒரு அமெரிக்க ஆய்வு சொல்லுகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை திமுக கொண்டாடுவதில்லை, அதிமுக கொண்டாடுவதில்லை, காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் கொண்டாடுவதில்லை. ஆனால் தமிழன் அவர்களுக்கு ஓட்டு போடுகிறான். சூடு சொரணையற்ற தமிழன் அவர்களுக்கு ஓட்டு போடுகிறான். காரணம், தமிழனுக்கும் சொரணை இல்லை, அவர்களுக்கும் சொரணை இல்லை. இஸ்ரேல் அழிக்கப்பட்ட நாள், இஸ்ரேல் யூதன் விரட்டப்பட்ட நாளை உலகத்தில் இருக்கிற யூதன் அத்தனை பேர் நினைவு வைத்திருக்கிறான்.
இயேசு ஆணியில் அறையப்பட்ட நாளை உலகத்தில் இருக்கிற கிறிஸ்துவர் அத்தனை பேரும் நினைவுபடுத்தி வைத்திருக்கிறான். ரமலான் மாதத்தை அத்தனை முகமதியரும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முகமதியர்களும் நினைவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்தியாவிலே தமிழகத்திலே தோன்றிய புத்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய புத்த மதத்தை ஏற்றுக்கொள்ளுகிற 200 கோடி பேரும் நினைவுபடுத்துகிறார்கள். ஆனால் தமிழ் இனம் ஒரு தேசிய இனம் அழிக்கப்பட்ட நாள் May 18. முள்ளிவாய்க்காலில ஒரு இனம் கையறு நிலையில உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சமூகங்களும் கைவிட்ட நாள் May 18. இந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் யாருமே இதை கொண்டாடுவதில்லை. ஏன்? தமிழனுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற தந்தை பெரியாரினுடைய 10,000 கோடி ரூபாய் சொத்துக்களை வைத்திருக்கிற கயவர்கள் இந்த வீரமணி அன்புராஜு கூட இதை கொண்டாடுவதில்லை. கருணாநிதி குடும்பம் கொண்டாடுவதில்லை, பார்ப்பனத்து ஜெயலலிதா குடும்பம் கொண்டாடுவதில்லை, சசிகலா கும்பல் கொண்டாடுவதில்லை, நடராஜன் கொண்டாடுவதில்லை, இப்படி யாருமே கொண்டாடுவதில்லை. ஒடுக்கப்பட்ட இயக்கங்களும் நீங்க முந்திரிக்காட்டு வேல்முருகன் இதை செஞ்சியிலே கொண்டாடுகிறார். செஞ்சியிலே நானும் கலந்து கொண்டேன். 10,000க்கு மேற்பட்ட இளைஞர்கள், 10,000க்கு மேற்பட்ட இளைஞர்கள் கொட்டுகிற மழையிலே நீங்க ஆற அமர்ந்து அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் தீபம் ஏற்றுவதை, ஜோதி ஏற்றுவதை கன்னியாகுமரி இந்தியாவினுடைய கடைக்கோடியிலிருந்து ஒரு 15 இளைஞர்கள் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் பயணமாக தமிழ்நாட்டினுடைய அத்தனை கிராமங்கள் வழியாக அந்த வந்த சுடர் அங்கு ஏற்றப்பட்டது. காரணம், தமிழகத்தை பொறுத்தவரை ஈழ போராட்டம் இன்று வரை உலக தமிழர்கள் எல்லாம் கெஞ்சுகிறார்கள், கதறுகிறார்கள், பதறுகிறார்கள். இனப்படுகொலை, இலங்கையை தனி ஈழம் தீர்வு என்பதை ஒரு பொது வாக்கெடுப்பு எடுங்கள். தமிழகத்தில் 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுகிற முட்டாள்கள் 10 கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த 10 கோடி பேரை எப்படியாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படியாவது இனப்படுகொலை, ஒரு இனத்தை, தேசிய இனத்தை அழித்த நாள், இதை ஒரு பொது வாக்கெடுப்புக்கு விடுங்கள் என்று. ஆனால் கருணாநிதியினுடைய தனையன் மு க ஸ்டாலின் அதை பற்றி பேச மறுக்கிறார். வேல்முருகனுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் என்ன முரண்பாடு? வாய்க்கால் சண்டையா, வரப்பு சண்டையா, கழனி சண்டையா? உலகத் தமிழர்கள் இன்று வேல்முருகனை அழுத்தம் கொடுக்கிறார்கள். நீங்கள் இந்த கூட்டணி கட்சியிலே இருக்கிறீர்கள், ஆகையால் நீங்க ஸ்டாலினிடம் சொல்லி ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்துங்கள்.
சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை போடுங்கள். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அத்தனை பேர் கள்ளச்சந்தை முதலாளிகள், ஜெகத் ரட்சகன் உட்பட அத்தனை பேர் கள்ளச்சந்தை முதலாளிகள், அத்தனை TR Balu உட்பட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்களை நீங்க ஒரு தீர்மானத்தை போடுங்கள் நாடாளுமன்றத்தில். ஒரு நபர் தீர்மானத்தை கொண்டு வாருங்கள். சட்டசபையிலே தீர்மானத்தை போட்டால் சர்வதேச நாடுகள் இதை எடுத்துக்கொள்வார்கள், கணக்கிலே எடுத்துக்கொள்வார்கள். 10 கோடி மடையர்கள் வாழ்கிறார்களா தமிழ்நாட்டிலே என்று ஐரோப்பா யூனியன் கேட்கிறான். ஈழத்திலே இனம் அழிகிற பொழுது எந்த உணர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறானே தமிழன். இந்த தமிழன் திராவிடனாக இருக்கிறான், அண்ணா திராவிடனாக இருக்கிறான், திமுக திராவிடனாக இருக்கிறான், வீரமணியுடைய திராவிடனாக இருக்கிறான், தமிழனாக இல்லை. ஆக இந்த தமிழன் 10 கோடி பேர் தமிழ்நாடு தாண்டி இந்தியா உலகம் முழுக்க வாழ்கிற தமிழன் ஒரு பொது வாக்கெடுப்பு 10 கோடி பேர், இது ஒரு இனப்படுகொலைதான், தேசிய இனம் அழிக்கப்பட்ட நாள்தான். ஆகையால் உடனடியாக ஒரு அத்தனை பேரும் கைச்சாத்திட்டு ஐநாவுக்கு அனுப்புங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று உலகத் தமிழர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா இங்கு நாதி இல்லை. விஜய் வீட்டிலே அரசியல் போய் நிற்கிறது, திரிஷா வீட்டிலே போய் அரசியல் நிற்கிறது, நயன்தாரா வீட்டிலே, குஷ்பு வீட்டிலே அரசியல் நிற்கிறது. எப்படி எம்ஜிஆர் இறந்து போன பொழுது யார் முதலமைச்சர் என்கின்ற அந்த வேடிக்கை வருகிற பொழுது, அக்கா நீ முதலமைச்சராகிவிடு லதா, அக்கா நீ முதலமைச்சராகிவிடு மஞ்சுளா, அக்கா நீ முதலமைச்சராகிவிடு சரோஜா தேவி, அக்கா நீ முதலமைச்சராகிவிடு ஜானகி. இப்படி முன்னாள் நடிகைகளெல்லாம் தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே தமிழன் விழுந்து விட்டான். தமிழன் எழும்ப முடியாமல் சகதியில கிடக்கிறான், சாராய சகதியில கிடக்கிறான். 1 கோடி பேர் காலை எழுந்தவுடன் நேரடியாக செல்லுகிற இடம் சாராய கடை, மதுக்கடை. 6.5 கோடி வாக்காளர்கள்ல 1 கோடி பேர் நேரடியாக சாராய கடை காலை எந்திரிச்சுட்டு போயிடுறான். இவனுடைய வீடுகளில மரபணு மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழன் அந்நியப்படுகிறான். அப்ப மகன் அடிக்கிறான், அவன் அப்பனே அல்ல மகனே அல்ல, மரபணு மாறி போய்விட்டது. இப்படியான ஒரு கலாச்சார சீரழிவு நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஆரியம் ரசிக்கிறது, திராவிடம் சிரிக்கிறது. இந்த நிலையில எப்படி முள்ளிவாய்க்கால் முற்றத்திற்கான அந்த உணர்ச்சியை எப்படி கொட்ட முடியும்? நாதியே இல்லை. ஆனால் கனடாவில் இந்தியாவில் இருந்து அகதியாக போன ஹரிசங்கரி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார். நாமக்கலில் இருந்து அகதியாக போன அனிதா ஆனந்த் வெளி விவகாரத்துறை அமைச்சர் கனடாவினுடைய.
கனடியன் தமிழ் காங்கிரஸ் பல லட்சக்கணக்கான மக்களை ஒருங்கிணைத்திருக்கிறது. இவர்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள்தான் அங்கு அதிகாரத்துக்கு வர முடியும். ஒரு நகரத்தினுடைய மேயர் சொல்லுகிறான், இது இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இங்கிருந்து கிளம்பி கொழும்புக்கு சென்று விடுங்கள் என்று ஆணைத்தனமாக ஒரு ஆங்கிலேயன் சொல்லுகிறான். ஆனால் இங்கு தமிழன் திராவிடனாக இருக்கிறான். இந்த திராவிடனுடைய சொத்துக்கள் அத்தனையும் கர்நாடகாவிலே பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு எஸ்டேட்டுகளாக முதலீடுகளாக கர்நாடகாவில் கிடக்கிறது. இவன் எப்படி ஈழத்தமிழனுக்காக குரல் கொடுப்பான்? ஈழத்தமிழன், மலையக தமிழன் தன்னுடைய தொப்புள் கொடி உறவு உறவு என்று ஏமாற்றுகிற தமிழக அயோக்கிய அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் 40 ஆண்டு காலமாக நாய்க்குட்டடியிலே படுத்து கிடக்கிறானே அந்த மலையக தமிழன் தமிழ்நாட்டிலிருந்து அகதியாக போய் மீண்டும் வந்துதான் 40 ஆண்டு காலமாக நாய்க்குட்டடியிலேயே நாய் படுக்கிற இடத்திலேயே படுத்து கிடக்கிறான், அகதியாக படுத்து கிடக்கிறான். அவன் கல்லூரிக்கு போக முடியலை, பள்ளிக்கு போக முடியலை, குறைந்த பக்கம் ஒரு மோட்டார் சைக்கிளை அவன் சட்டபூர்வமாக வாங்க முடியவில்லை. ஒரு பெண் படித்து கூலி வேலைக்கு போய் 2 சென்ட் இடம் அவள் பெயரை பதிவு செய்து விட்டாள் என்றதற்காக சிறையிலே கிடக்கிறாள் அவள். அப்போ இங்க இருக்கக்கூடிய மானங்கெட்ட அரசியல்வாதிகள் 1000 கோடி 1 லட்சம் கோடி திருடி வைத்திருக்கிற இந்த கொள்ளை கூட்ட அரசியல்வாதிகள் தேர்தலுக்கு 50 கோடி ரூபாய் செலவு செய்கிற இந்த போலி அரசியல்வாதிகளை அடையாளம் கண்டுகொண்டு இவர்களை தூக்கி என்று தமிழன் எறிகிறானோ, திராவிடத்திலிருந்து என்று விடுபடுகிறானோ அன்றுதான் இவன் தமிழனாக உணரப்படுவான். உலக தமிழர்களோடு இவர்களை இணைக்க முடியும். பல போலி தமிழ் தேசியவாதிகள் வந்துவிட்டார்கள். வளசரவாக்க காவல் நிலையத்தில் தங்களை தப்பிக்கொள்ள முடியவில்லை. அங்கிருந்து தப்புவதற்கு அனைத்து அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டனை வளசரவாக்க காவல் நிலையத்துக்கு வா என்று அழைக்கிட பல போலி தமிழ் தேசியவாதிகள் உருவாகிவிட்டான். ஆகையால் ஈழத்தமிழனுடைய இன்னல்களை போக்குவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தனிநபர் தீர்மானம் இல்லையே இனப்படுகொலைதான் என்பதை ஆதரிக்கிற தீர்மானம் என்று நடக்கிறதோ அன்றுதான் தமிழனுக்கு விடுதலை. கூடிய விரைவிலே அது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். முள்ளிவாய்க்கால் முற்றம் என்பது இந்த சோகத்தை தேசிய தலைவர் மாபெரும் தமிழ் தேசிய தலைவனாக உலகம் இருக்கிற வரை, பூமி பந்து இருக்கிற வரை அந்த இறந்து போன குடும்பத்தோடு இறந்து போன அந்த தலைவனுக்கு ஒரு நினைவஞ்சலி செலுத்த முடியாத இரண்ட தமிழகமாக இருக்கிறது, உணர்வற்ற தமிழகமாக இருக்கிறது, உணர்ச்சியற்ற தமிழகமாக இருக்கிறது. ஒரு தலைவன் கூட அடையாளம் கண்டுகொள்ளப்படவில்லை. அந்த தேசிய தலைவனுடைய இரங்கல் கூட்டத்தை அறிவிப்பதற்கு கூட தெம்பும் திராணி இல்லாத, முதுகெலும்பு இல்லாத தலைவர்கள் தான் தமிழ்நாட்டிலே நிரம்பி கிடக்கிறார்கள். இந்த முதுகெலும்பு இல்லாத தமிழர்கள் தலைவனாக இருக்கிற காரணத்தினாலே தமிழனுக்கு முதுகெலும்பு இல்லாமல் கூனி குறுகி அஞ்சி நடுங்கி ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் அடிமையாக கிடக்கிறான் என்று இந்த அடிமை விலங்குகளை உடைக்கிறானோ அன்றுதான் தேசிய தலைவனுடைய அஞ்சலி நாளை கொண்டாடுவான் இந்த சொரணை கட்ட தமிழன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.